Arivu Academy சார்பில் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Tamil Nadu Public Service Commission Group two நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதில் பொது தமிழ் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கேள்விகள், மொத்தம் இரநூறு கேள்விகள் இருக்குது. அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பொது தமிழ் தான் வச்சுருக்காங்க. அதாவது நூறு கேள்விகள் பொது தமிழ்லேருந்து தான் எடுக்கிறாங்க. அப்போ பொது தமிழில் நாம் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ அதுக்காக நாம் இப்போ ஒரு வினாடி வினா நிகழ்ச்சி வந்து நடத்துகிறோம். இந்த வினாடி வினா நிகழ்ச்சி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேள்விக்கும் பதிலுக்கும் இடையில ஐந்து செகண்ட் வந்து டைம் இருக்கும். அந்த ஐந்து செகண்ட் டைமை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு அதற்கான ஆன்சர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கலாம், அல்லது உங்களோட நோட் புக்கில் எழுதி வச்சுக்கலாம். அப்போ நாம் முப்பது கேள்விகள் கேட்போம். இந்த முப்பது கேள்வியில் நீங்கள் எத்தனை மார்க் எடுக்கிறீங்கன்றதை நீங்கள் முடித்த பிறகு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. முதல் கேள்வி, இன்பத்தமிழ் செய்யுளின் ஆசிரியர் யார்? சரியான விடை பாரதிதாசன். இரண்டாம் கேள்வி, பாரதிதாசன் இயற்பெயர் என்ன? சரியான விடை கனக சுப்புரத்தினம். மூன்றாவது கேள்வி, புதுவை முரசு என்ற பத்திரிகையின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். நான்காம் கேள்வி, குயில் என்னும் இதழின் ஆசிரியர் யார்? சரியான விடை பாரதிதாசன். ஐந்தாம் கேள்வி, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் பாடலை இயற்றியது யார்? பாரதிதாசன். ஆறாம் கேள்வி, தமிழ் கும்மி என்ற செய்யுளின் ஆசிரியர் யார்? சரியான விடை பெருஞ்சித்திரனார். ஏழாம் கேள்வி, தமிழின் மிக தொன்மையான இலக்கண நூல் எது? சரியான விடை தொல்காப்பியம். எட்டாம் கேள்வி, தமிழில் மாத்திரை என்பது எதை குறிக்கிறது?
சரியான விடை கால அளவு. ஒன்பதாம் கேள்வி, குறில் எழுத்துக்கள் எத்தனை மாத்திரைக்கு சமம்? சரியான விடை ஒரு மாத்திரை. பத்தாம் கேள்வி, நெடில் எழுத்துக்கள் எத்தனை மாத்திரைக்கு சமம்? இரண்டு மாத்திரை. பதினோராம் கேள்வி, மெய்யெழுத்துக்கள் எத்தனை மாத்திரைக்கு சமம்? அரை மாத்திரை. பன்னிரெண்டாம் கேள்வி, சேர்த்து எழுதுறது. நிலவு பிளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுதுக. நிலவென்று. அப்புறம் பிரித்து எழுதுக. அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. அமுது பிளஸ் என்று. பதினான்காம் கேள்வி, சேர்த்து எழுதுறது. தமிழ் பிளஸ் எங்கள் என்பதனை சேர்த்து எழுதுக. தமிழெங்கள். பதினைந்தாம் கேள்வி, சேர்த்து எழுதுக. எட்டு பிளஸ் திசை என்பதனை சேர்த்து எழுதுக. எட்டு திசை. பதினாறாம் கேள்வி, தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? சரியான விடை பாரதியார். பதினேழாம் கேள்வி, சிலப்பதிகாரத்தில் எத்தனை காண்டங்கள் எத்தனை காதைகள் உள்ளன? மூன்று காண்டங்கள் முப்பது காதைகள். பதினெட்டாம் கேள்வி, இரட்டை காப்பியங்கள் கூறுக. சிலப்பதிகாரம், மணிமேகலை. பத்தொன்பதாம் கேள்வி, காதை என்றால் என்ன? கதை தழுவிய பாட்டு. இருபதாம் கேள்வி, சிலப்பதிகாரம் இயற்றியவர் யார்?
இளங்கோவடிகள். இருபத்தி ஓராம் கேள்வி, காணி நிலம் செய்யுளை இயற்றியவர் யார்? சுப்பிரமணிய பாரதியார். இருபத்தி ரெண்டாம் கேள்வி, பறவைகள் இடம்பெயர்தல் தமிழில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வலசை போதல். இருபத்தி மூன்றாம் கேள்வி, மாதானு பங்கி என்னும் சிறப்பு பெயர் பெற்ற புலவர் யார்? சரியான விடை திருவள்ளுவர். இருபத்தி நான்காம் கேள்வி, திருக்குறள் அறத்துப்பால் எத்தனை அதிகாரங்களை கொண்டது? சரியான விடை முப்பத்தி எட்டு அதிகாரங்கள், முன்னூற்றி எண்பது குறட்பாக்கள். இருபத்தி ஐந்தாம் கேள்வி, திருக்குறள் பொருட்பால் எத்தனை அதிகாரங்களை கொண்டது? எழுபது அதிகாரங்கள், எழுநூறு குறட்பாக்கள். இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாம் கேள்வி, திருக்குறள் இன்பத்துப்பால் எத்தனை அதிகாரங்களை கொண்டது? சரியான விடை இருபத்தைந்து அதிகாரங்கள், இருநூத்தி ஐம்பது குறட்பாக்கள். பிரித்து எழுதுக. இருபத்தி ஏழாம் கேள்வி, நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. நன்மை பிளஸ் மாடங்கள். இருபத்தி எட்டாம் கேள்வி, நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. நிலத்தின் பிளஸ் இடையே. இருபத்தி ஒன்பதாம் கேள்வி, தட்பவெப்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. தட்பம் பிளஸ் வெப்பம். முப்பதாம் கேள்வி, சத்திமுத்த புலவரால் பாடப்பட்ட பறவை எது? செங்கால் நாரை. அனைவருக்கும் நன்றி.